Hi friends, welcome to Cute Family Vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என் பேர் சுஜி. இன்றைக்கி நம்ம சேனலில் அரிசி மாவு வச்சு எப்படி ஈஸியாக நம்ம ஒரு ரெசிபி செய்யலாங்க தாங்க பார்க்க போகிறோம். வெறும் அரிசி மாவு மட்டும் வச்சு நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். அதாவது மினி கொழுக்கட்டை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு கப் அளவு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அது கூட தேவைக்கிறப்ப உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் வந்து கொதித்த தண்ணியால் கொதித்த தண்ணியை தான் இப்போ நம்மள சேர்க்க போகிறோம். கொதித்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை லைட்டாக ஸ்பூன் வச்சு ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். லைட்டாக பாருங்கள், இப்படி நல்லா கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. மிக்ஸ் பண்ணிட்டு ஈரம் இருக்க வரைக்கும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆனதும் கொஞ்சம் கையில் பிடிக்கிற அளவுக்கு சூடு இருக்கணும். ஸோ அதுக்கு அதுக்காக இப்போ நம்ம மூடி போட்டு மூடி வச்சலாம். கொஞ்சம் ஆறட்டும். கொஞ்சம் மிதமான சூடில் இருக்கும்போது இப்போ நம்ம கைவிட்டு நல்லா பிசைஞ்சிடலாம். நம்ம சப்பாத்தி மாவு பிசைவோம்ல, ஸோ அதே மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஆறி இப்படி உருண்டை பிடிச்சாச்சு. இப்போ நம்ம இதை சின்ன சின்ன பால்ஸாக நம்ம இப்போ உருண்டை பிடிச்சிடலாம். பாருங்கள், இப்படி மினி பால்ஸ் மாதிரி நம்ம உருண்டை பிடிச்சிடலாம். பாருங்கள், இப்படி நம்ம எல்லா மாவு இருக்கிற மாவு எல்லாமே நம்ம உருண்டை பிடிச்சிட்டோம். பாருங்கள், இந்த எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள். இப்போ பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்குது. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம எல்லா பால்ஸுமே உருண்டை பிடிச்சி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பவுல் எடுத்திருக்கோம். நாங்கள் கிண்ணத்தில் தாங்க வைக்க போகிறோம். ஸோ அதில் வந்து கீழே வந்து எண்ணெய் தடவிட்டு நம்ம செஞ்சு வச்சிருந்த பால்ஸை எடுத்து வச்சுக்கோங்க.
அதில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி நம்ம வந்து இட்லி பாத்திரத்துலங்க வைக்க போகிறோம். ஸோ கீழே நல்லா தண்ணி வச்சுட்டு இட்லி ஸ்டாண்ட் வச்சுட்டு நம்ம செஞ்சு வச்சுதான் அந்த பால்ஸில் வச்சுட்டு இப்போ நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷம் தாங்க ஆகும் ரெடி ஆகிறதுக்கு. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா ஆறிச்சு. இப்போ நம்ம டிமோல்ட் பண்ணிடலாம். லைட்டாக திருப்பிட்டு தட்டினாலே போதுங்க, ஈஸியாக டிமோல்ட் ஆகி வந்துடும். இது கூட அந்த தேங்காய் பால்லாம் வச்சு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், எவ்வளோ பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். தேங்காய் பால் கூட கொஞ்சமாக ஏலக்காய் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு சாப்பிட்றதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணுங்கள் அண்ட் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye. Thank you for வாட்சிங்.